om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்காம பல நாளாக போராடிக்கிட்டே இருக்கிற உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை நல்லபடியாக நடத்தி முடிப்பதற்காக தான் உனக்கு உதவி செய்வதற்காக நான் ஒருத்தரை அனுப்பி வச்சிருக்கேன். அவர் செய்யக்கூடிய உதவி மூலமாக உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் அதிரடியாக மாறப்போகுது. அந்த நபரின் மூலமாகவே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக முடிய போகுது. அது யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இதை முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்வமே. இத்தனை நாளாக மகிழ்ச்சியாக வாழணும் மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் நீ போராடிக்கிட்டு இருக்கியே தவிர அதுக்கு என்ன செய்யணும்னு இன்னும் உனக்கு புரியவில்லை தானே? நிம்மதியும் மகிழ்ச்சியும் காலையில் போய் காசு கொடுத்து வாங்கவும் முடியாது, யாராவது அவங்க வீட்டிலேருந்து உனக்கு தரவும் மாட்டாங்க. நீயாக தான் உன் மனசுல இருந்து மகிழ்ச்சியை வெளிக்கொண்டு வரணும். அப்படி நீ மகிழ்ச்சியாக வாழணும்னா அதுக்கு 1000 வழிகள் இருக்கு. ஆனால் மகிழ்ச்சியையும் தாண்டி கவலை இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னா அதுக்கு மூணே மூணு வழிகள் தான் இருக்குது என் செல்வமே. அதாவது என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டணும். அதே போல வாழ்க்கையில் வருவது வரட்டும் போவது போகட்டும்னு நடக்கும் அத்தனை விஷயங்களையும் அப்படியே ஏற்றுக்க பழகிட்டினா எதுவுமே உனக்கு கஷ்டமாகவோ கவலையாகவோ பிரச்சனையாகவோ இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு கூட்டத்தில் நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க, ஒரே கூட்ட நெரிசலாக இருக்குது. அப்போ உன் கையிலேருந்து கொஞ்சம் சில்லறை காசு கீழே விழுந்துடுச்சுன்னா அதை குனிஞ்சு எடுக்க சிரமமாக இருக்குமே, எங்கள் கூட்டத்தில் அடிபட்டு கீழே விழுந்துருவோமோன்னு நினச்சிக்கிட்டு அதை எடுக்காமல் கடந்து போவாய் தானே. அதே போல தான் சில்லறை காசுகளை எப்படி பரவாயில்லன்னு விட்டுட்டு போவியோ அதே போல் உன் வாழ்க்கையில் சில பேரால் பிரச்சனை வரும்னு தெரியும் போது அப்படிப்பட்ட சில்லறை குணம் கொண்ட மனிதர்களையும் அவர்கள் செய்யும் தவறுகளையும் கண்டுக்காம விட்டுட்டு கடந்து போகணும். அப்படி செஞ்சிட்டீன்னா வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். ஏன்னா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னு நீ படாத பாடுபடுற. ஆனால் சில மனிதர்கள் அவங்க வாழ்க்கையை கூட பெருசாக நினைக்காம உன்னை நிம்மதி இல்லாமல் வாழ வைக்கணுன்றதுக்காக படாத பாடுபட்டு அடாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ தான் அந்த சில்லறை குணம் கொண்ட மனிதர்களை கண்டுக்காம கடந்து போயிடணும் என் செல்வமே. சிரமப்பட்டு நீ எடுத்து வச்சுக்கிறதுக்கு அவர்கள் ஒன்றும் சிறந்தவர்கள் கிடையாது. அவர்கள் சில்லறை புத்தி கொண்ட மனிதர்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலருடைய பேச்சும் செயலும் சரியாக இல்லாத பட்சத்தில் அவர்களை தூக்கி தூரமாக போட்டுட்டு கடந்து போய்கிட்டே இரு. ஊரே உனக்கு துணையாக இருந்தாலும் உற்றார் உறவுகள் சொந்த பந்தங்கள்னு எத்தனை பேர் இருந்தாலும் கட்டின மனைவி உனக்கு துணையா இல்லாட்டினா நீ அனாததாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா மனைவி என்பவள்தான் ஒரு கணவனின் கடைசி காலம் வரைக்கும் அவனுக்கு துணையாக இருக்க போற தூணு.
மனைவி இல்லாமல் கணவன் வாழ்வது என்பது வாழ்க்கையில நரகத்தை அனுபவிப்பதற்கு சமந்தான். அது ஏதாவது ஒரு வழியில நித்தமும் உனக்கு துக்கத்தையும் துயரத்தையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் துணையை எப்போதும் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட அவங்களுக்கு உரிய உரிமையை கொடுத்து பழகு. சில விஷயம் இருக்கும்போது அதன் அருமை தெரியாது தானே. அதே போலதான் இந்த துணையும், அது கணவரோ மனைவியோ அவங்க கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு அவங்களோட அருமை பெருமை தெரியாம எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, செல்லா காசுன்னு சொல்லிக்கிட்டும் நினச்சிக்கிட்டும் இருப்ப. ஆனால் தனியாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீன்னா அவங்க இல்லாத வாழ்க்கை எவ்வளவு கொடுமையாக இருக்குன்றது உனக்கே புரிய வரும் என் செல்வமே. உன்னுடைய உணர்வுகளை மதிக்க தெரியாத மனிதர்கள் உன் கூட இருக்கிறத விட அவங்கள விட்டு விலகி நிற்கிறது சிறந்ததுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை மதிக்காத மனிதர்கள் அழுதா என்ன சிரிச்சா என்ன, நீ எதை பற்றியும் கவலைப்படாம உன்னை மதிக்கக்கூடிய இடத்துல உன்னுடைய உணர்வுகளையும் வார்த்தைகளையும் பேச பழகு. உனக்கு பிடிக்காதவங்க கிட்ட போய் அவங்க சொல்கிற விஷயங்களை எதிர்த்து விவாதம் செய்வதை விட விலகிச் செல்வதே மேல் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் பெருசா நினச்சி உன்னை தேடி வரக்கூடிய உறவுகளை உன் வாழ்நாள் முழுவதும் நீ இழந்து விடக்கூடாது. எல்லா பக்கமும் உறவுகள் உனக்கு எதிராக வேலை செய்யும் போதும் எல்லா உறவுகளும் உனக்கு கசக்கும் போது உன் மனசுக்கு பிடிச்ச யாராவது ஒருத்தட்ட பேசலான்னு உன் மனசுக்கு ஆசை வருது தானே. அவர்தான் உண்மையான உன்னை புரிஞ்சுக்கிட்ட உறவாக இருப்பாங்க. ஆனால் நீ அப்படி தேடி போகிற உறவும் உன்னை புரிஞ்சுக்காம அவங்க வார்த்தைகளால் வதைக்கும் போது வாழ்க்கையை வெறுத்துடாதே. ஒருவேளை உன் பக்கம் கூட தப்பு இருக்கலாம். அதனால எல்லாரும் இப்படி பேசுகிறாங்களோன்றதை ஒரு நிமிஷம் யோசிச்சு அப்புறமா உன் பக்கம் சரியா தப்பான்னு யோசிக்க பழகு. என்னதான் நியாயம் உன் பக்கம் இருந்தாலும் உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களோட போய் வாதிடாம சில நேரங்களில் அமைதியாக விட்டு விடுவது உனக்கும் நல்லது. அவங்களும் தன்னுடைய தப்பை புரிஞ்சுக்கிட்டு உன் பக்கம் நியாயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது சரியாக இருக்கும் என் செல்வமே. இந்த உலகத்துல அடுத்தவங்க காட்டுகிற அன்பை விட உன்னுடைய துணை உனக்கு காட்டக்கூடிய அந்யோன்யமான அன்புதான் பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு உன்னை விட இந்த உலகத்துல எதுவுமே பெருசா தெரியாது. அவங்க உனக்கும் உன் குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காக மட்டுமே யோசிக்கிறவங்களா இருக்காங்கன்றத நீ எப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதே தெரியவில்லை. ஒரு தந்தையாக மகளுக்கு கொடுக்கும் எல்லா சுதந்திரத்தையும் எந்த ஒரு ஆணுமே தன் மனைவிக்கு கொடுக்க விரும்ப மாட்டாங்க. தான் மனைவி தன்னை தான் பெருசாக நினைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் தன்னுடைய மகள்கிட்ட மட்டும் அடிமையாக இருக்கக்கூட சரின்னு ஒத்துக்குவாங்க. அதே போலதான் ஒரு தாய் தன் மகனுக்கு கொடுக்கும் சுதந்திரத்தை, தன் மகனுக்கு கொடுக்கும் உரிமையை தன் கணவனுக்கு கொடுப்பதற்கு யாருமே விரும்புவது கிடையாது. தான் மகன் என்ன செஞ்சாலும் சரி, என் பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தெரியாம செஞ்சிருவான்னு சொல்ற தாய் என்பவள் தன் கணவர் சிறு தவறு செய்தாலும் அதை ஒத்துக்க முடியாம திட்டுறவங்களாகவும் சண்டை போடுறவங்களாகவும் இருக்கிறத நீ பார்த்திருப்பதானே. இப்படி எப்போதுமே சரி தவறுங்கிறது அந்த உறவுகளை பொறுத்து, அவங்க மேலே வைக்கிற பாசத்தை பொறுத்து மாறுபடுது. அன்பு வச்சவங்களுக்கு எப்போதுமே ரெண்டு தண்டனை, ஒன்று பிரிவு, இன்னொன்று நினைவு. உன்னை விட்டு பிரிஞ்சவங்க மேலே நீ வச்ச அன்பு காரணமாக அவர்களை நினைத்து நினைத்து வருந்தாதே என் செல்வமே. யாராக இருந்தாலும் உன் மேலே உண்மையான பாசமும் அன்பு வச்சுருந்தாங்கன்னா நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. அப்படி உன்னை தேடி வராமல் உன்னை விட்டு பிரிந்து போன உறவுகளை நீ பெருசாக நினைக்கவும் வேணாம், யோசிச்சு கவலைப்படவும் வேணாம் என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றி பெற்று நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்கிறவங்க மட்டும்தான் வீரர்கள்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில ஒவ்வொரு முறை தடுமாறி விழுகும் போதும் தோத்து போகும் போதும் நம்பிக்கையோடு எழுந்து நின்று மறுபடியும் வாழ்க்கையை தொடர்கிறார்கள் பாத்தியா, அதுதான் வீரம். நீயும் அப்படிதான். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை தாண்டி சமாளித்து ஜெயிச்சு வாழணுன்ற வைராக்கியத்தோட உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. முன்பின் தெரியாதவங்க கூட அவ்வளவு சுலபமாக உனக்கு துரோகம் செய்யவோ முதுகுல குத்தவோ மாட்டாங்க. பெரும்பாலும் உன்னை பற்றி நல்லா தெரிந்த உறவுகள், உனக்கு நெருங்கிய உறவுகள், உன் முகத்தை நல்லா பார்த்த உறவுகள் தான் அதிகமாக முதுகில் குத்தி காயப்படுத்துபவர்களாக இருக்காங்க. நெருங்கிய உறவுகளிடமும் சொந்தங்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இது இருக்குது என் செல்வமே. என் அன்பு பிள்ளையே, என்னை உனக்கு மிகவும் பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு மிகவும் பிடிச்ச பிள்ளையாக நீ இருக்கிறதால தான் உனக்கு உதவி செய்வதற்காக அந்த மனித ரூபத்தில் நானே உன்னை தேடி வரப்போகிறேன். அந்த நபரின் நாமமானது என்னுடைய பெயர் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சண்முகா, வடிவேலா, முருகா, சரவணான்னு ஏதோ ஒன்று என்னுடைய பெயர் கொண்ட அந்த நபர் தான் உன் வாழ்க்கையில் வரப்போகிறாரு. அதாவது அவர் ரூபத்தில் நான் வரப்போறேன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது இந்த சூழ்நிலையில் நீ ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் இருக்கணும். தினமும் என் முன்னால் வந்து நீ அழுகிறதும் கவலைப்படுறதும் மனசுக்குள்ளேயே கலங்குறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களை மறப்பதும் அதை கடந்து வருவதும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உன் அப்பா நான் இருக்கேன்னு நிம்மதியாயிரு. உன் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் துணையோட நீ வாழ்க்கையை எதிர்கொள்ளும் போது எல்லாத்தையும் எதிர்த்து நின்று ஜெயிச்சிடுவாய் என் செல்வமே.
முதல்ல நீ அமைதியாக இருக்க பழகு. மனசுக்குள்ளேயும் உன் வாழ்க்கையிலையும் உன்னை சுற்றியும் எப்போதுமே அமைதியை வளர்த்துக்கோ. தேவையில்லாமல் பேசுகிறதும் சண்டை போடுறதும் கத்துறதும் அடுத்தவங்களை அதட்டுறதும் திட்டுறதும் வேண்டாமேன் செல்வமே. உன்னுடைய சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும்போது தான் என்னால் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க முடியும். அதனால் உனக்குள்ளிருந்து நீ அமைதியை தொடங்கு. உனக்குள்ளிருந்து நீ அமைதியை தொடங்கும்போது உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் தானாகவே அமைதியானவர்களாக மாறிடுவாங்க. உன் அமைதியே உன்னால் தான் மாற்ற முடியும். மற்றவங்களால் உனக்குள்ள அமைதியை உருவாக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே. முடிஞ்ச அளவுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக இரு. உனக்குள்ளேயே நிறைய எதிர்மறையான உணர்வுகளை சின்ன வயசுலேருந்தே நீ சேர்த்து வச்சிருக்க. அது எல்லாமே இப்போது என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இருந்தாலும் இத்தனை வருஷமாக உனக்குள்ள நீ பதியம் போட்டு வளர்த்து வந்த அந்த எதிர்மறை உணவுகள், அந்த உணர்வுகள் முழுவதுமாக உன்னை விட்டு விலகணும்னா நீ எப்போதுமே மனசில் நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கணும். அதாவது நல்லது நடக்கும், என் அப்பன் murugan எனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார், எனக்கு உதவி செய்வார்னு நீ முழுசா நம்பும்போது இந்த நேர்மறை எண்ணமும் உணர்வும் உனக்கு சக்தியை கொடுக்கும். அந்த சக்தியானது உனக்கு தேவையான விஷயங்களையும் காரியங்களையும் செயல்படுத்த உனக்கு உதவிகரமாக இருக்கும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து இனிமே நல்லதே நடக்கும்படி பார்த்துக்கிறேன். நீ எந்த வாய்ப்பையும் இழந்துவிட்டு வருத்தப்படாம வாய்ப்பை பெறுவதற்காக அதை பெரும் எதிர்பார்ப்போடு வாய்ப்புக்காக காத்திரு. சும்மா உட்காந்து காத்திருக்காம அந்த நேரத்திலும் ஏதாவது வேலையையும் முயற்சியையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுவாங்க. வாய்ப்பையே பெறாதவர்கள் எப்போது வாய்ப்பு கிடைக்கும்னு போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் புதிதாக தான் ஜெயிப்பதற்காக தானே புதுசு புதுசாக முயற்சி செஞ்சு வாய்ப்புகளை உருவாக்குபவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். நீயும் உனக்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்கு. எல்லாத்தையும் உன்னால் செய்ய முடியும்னு முழுசா நீ நம்பு. உன் தேவைகளுக்கான தேடலை புரிஞ்சுக்கிட்டு உன் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் உருவாக்கி தர்றேன். நீ செய்யக்கூடிய முயற்சியும் புது புது யுக்தியும் தான் உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும். அதுவும் தெளிவான மனசோட என் மேலே நம்பிக்கையோட நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயமாக உனக்கு வெற்றியைத்தான் தேடித்தரும். எப்போவுமே நீ தண்ணியை போல இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. தண்ணி தேவைனா ஒதுங்கி போகும், தேவையில்லைனா வேகமாக புயலாக வந்து அடிச்சுக்கிட்டு போகும். அப்படி தேவைக்கு ஏற்றாற் போல ஒதுங்கி போகவும் தேவையில்லைங்கிற போது அடிச்சுக்கிட்டு கடந்து போகவும் நீ தயாராக இருக்கணும் என் செல்வமே.
அதுக்கு முதல்ல நீ பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுட்டு எல்லார்கிட்டையும் நீ மனசில் நினச்சதை சரியாக பேசக்கூடிய அந்த முயற்சியோடும் பக்குவத்தோடும் இருக்கணும். நிச்சயமாக இந்த பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுட்டினாலே வெற்றி உன் காலடியில் வந்து விழுந்து கிடக்கும். உன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும், இவ்வளவுதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு எந்த எல்லையும் கிடையாது. எல்லைகளெல்லாம் சும்மா கற்பனை தான். உன்னால் இந்த உலகத்தையே ஜெயிக்க முடியும்னு நம்பு. நீ மற்ற எல்லாரை காட்டிலும் மிக திறமையுள்ளவனாக, ஆற்றலுடையவனாக, சக்தி உள்ளவனாக இருக்கிறேன்னு எந்த அளவுக்கு நீ முழுசா நம்புறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. சில நேரங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காம போனா உடனே உனக்கு கெட்டது நடந்துருச்சுன்னு நினைக்காத. நடக்காம போனதையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்தவில்லை என்பதை புரிஞ்சுக்கோ. ஏற்ற இறக்கமும் இன்ப துன்பமும் வாழ்க்கையில் வருவது என்பது இயல்பான ஒன்று. அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு எது சரி, எது தப்பு, எது ஏற்றம், எது இரக்கம் என உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உனக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்லதையும் மட்டுமே நடத்தக்கூடிய வேலைகளை, விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் கவலைப்படாமல் உன் கடமைகளை மட்டும் சரியாக செஞ்சினா நிச்சயமாக நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். இது இந்த முருகனின் சத்தியமான உனக்கான வாக்கு.